எல்லோருக்கும் வணக்கங்க. இது வந்து ஒரு குளியல் பொடி தயாரிக்கிறதுக்காக 21 பொருட்கள் இதில் இருக்குது. நாட்டு மருந்து கடையில் வாங்கி நல்லா வலை போட்டு, இல்லைன்னா இந்த செம்பருத்தி பூ, ரோஸ் இதழ், இதெல்லாம் வேப்பம்பூ, இதெல்லாம் இருக்கிறது எல்லாமே பறந்துடும். நம்ம சும்மா காய வச்சோம்னா நல்லா வலை போட்டு இதை நல்லா மொறு மொறுன்னு நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா அந்த மிஷினில் கொடுத்து அரைச்சி பவுடர் ஆக்கி குளிக்கும்போது சோப்பெல்லாம் போட்டதுக்கப்புறம் லாஸ்ட்டில் இந்த குளியல் பொடியை போட்டு நல்லா தேய்ச்சி குளிச்சுட்டு வந்துட்டிங்கன்னா அந்த அக்கிள் கருமை, முகத்தில் இருக்கிற கருப்பு, அது எந்த கருப்பாக இருந்தாலும் சரிங்க, அந்த தேமல், அப்புறம் வந்து கண்ணுக்கு கீழே கருவளையம் இருக்குதுல்ல, அந்த கோடு மாதிரி சிலவங்களுக்கு நிறைய பெருசாக இருக்கும், பெரிய கோடாக இருக்கும் கருப்பாக, அது எல்லாமே நல்லா போயிடுங்க. உடனே ஒரு வாரத்தில் போயிடும்னு நான் சொல்ல மாட்டேன். ஒரு மாதம் தொடர்ந்து நம்ம இந்த குளியல் பொடியை யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த கருமை எல்லாமே வந்து நல்லா போயிடும். இதை நான் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுறேன். எனக்கு முகத்தில் அவ்வளோ கருப்பு இருந்தது, ஒரு மாதம் யூஸ் பண்ணியிருக்கேன், நல்லாவே போயிடுச்சு. அதே மாதிரி எல்லாருக்கும் அந்த ரிசல்ட், எங்களுக்கு அந்த ரிசல்ட் நல்லபடியாக கொடுத்ததுனால நான் வந்து இதை வந்து உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன். குழந்தைங்களுக்கு தனியாக இதில் இருக்குது. பெரிய ஜென்ஸுக்கு வந்து கஸ்தூரி மஞ்சள் போடாமல் இந்த பொடியை வந்து நாங்கள் அரைச்சி வச்சுருக்கோம். லேடிஸுக்கு மட்டும் கஸ்தூரி மஞ்சள், குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியாக போட்டு அரைச்சிருக்கோம். கை கால்லெல்லாம் விளையாடும் போது வர்ற கருப்புகள் எல்லாமே இதில் போகும், தவழும் போது வர்ற கருப்புகள் போகும். நம்பிக்கையோட நீங்கள் வந்து இதை வாங்கி யூஸ் பண்ணலாம். எல்லாருக்குமே தனித்தனியாக, குழந்தைங்களுக்கு தனியாக, ஜென்ஸுக்கு தனியாக, லேடிஸுக்கு தனியாக ஒரு மாதம் யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு. நல்ல ரிசல்ட்டை கண்டிப்பாக கொடுக்கும். இது வந்து எங்களோட அனுபவ உண்மை. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே புரியும். ஓகேங்களா?